இது எத்தனை அவசரம். அப்புறம் ஈய குடங்க, ஈய போசிங்க, கரண்டி, பக்கெட்டு எத்தனை போட்டோங்க தெரியுங்களா? அந்த கட்டாப்பு அந்த பையனுக்கு நம்ம உள்ளூர் பையன் நம்பி போட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கலிங்க தம்பி. போய் கேட்டோம்னு என்னது ஏனுங்க, ரெண்டே நாள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேங்க, நீங்கள் வர வேண்டாங்க, ரெண்டே நாள்.
ம்.
அப்படியே 2 வருஷம் ஆகி போச்சுங்க.
<laughs> நம்மளே மறந்துடுவோம் என்னென்னு போட்டோன்னு. ஏற்கனவே எல்லாம் வாங்கிட்டு போகிறாட்டுக்குது நிறைய பக்கம்.
ஏற்கனவே நிறைய வாங்கியிருக்கிறீங்களே தம்பி.
ஃபஸ்ட்டு மாதேஷ் இது மாதிரி வண்டியே வச்சுருந்தேன்.
ம்.
இதை விட பெருசு
அவன் பெரிய வண்டி வச்சிருந்தான் மாதேஷ்.
இருக்கிறதுல இதுதான் சின்ன வண்டியாட்டுக்குது.
900 இருந்ததுங்க தம்பி, கீழே சரிஞ்சிருச்சு.
ஏன்னா மைலேஜ் ஒரு 30 கிடைக்குமா?
பார்த்தீங்களா? 900
33 கிடைக்கும்.
900 இருந்ததுங்க தம்பி.
33 கிடைக்கும்.
நல்லா வச்சு கொடுங்க. நான் அந்த
9 9 9 இருக்குதுங்கண்ணா.
900 இருந்தது அப்பங்க. கொஞ்சம் தள்ளிக்குங்க தம்பி.
10 கிராம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறியா?
அதுதான் அப்புறம் பாட்டில் அது என்ன எல்லாம் வெயிட்.
ஏம்மா இந்த LED TV வேண்டாமா?
LED TV சூப்பராக LG. ஏன் தம்பி LG? LG
தருமாக்கோல் நீயே வச்சுக்க, அதையும் மாவி தலையில கட்டலன்னு கதை.
இல்லை, அது பழையிட்டா இருந்திருந்து எல்லாம் வாங்குறாரு, அதனால கேட்டேன்.
குப்பையை தவிர எல்லாம் வாங்கிக்கிறேன்னு சொன்னதுனால கேட்டியா?
குப்பை தவிர அனைத்து பொருட்களையும் வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம் விளம்பரம் பண்றாங்க.
தூத்துக்குடி கொண்டு போனால் பார்ப்போம். மலைக்கு போகணும். அங்கேருந்து ஏறிட்டு
காலையில் இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலை நடந்துட்டு இருக்குது. எவ்வளோதான் போட்டாலும் இன்னும் பொருள் சேர்ந்துட்டே தான் இருக்குது.
ஆமா, அது
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழைய பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு போயிடுச்சு. அந்த அண்ணா ஓரளவுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க துறவலூரில் கடை வச்சுருக்குறாங்களாமா, சிறுவலூர்லேயும் இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த ஏரியாக்காரங்க அப்படின்னா அந்த அண்ணாவுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி பழைய ஜாமான் இருந்தால் போடுங்க. நம்ம வந்து ஜெகன் மெட்டலு இந்த மாதிரி மார்ட்டில் கொண்டு போய் போடுறத விட இவங்களுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்களும் நல்ல ரேட்டுக்கும் வச்சுக்குவாங்க, இவங்களுக்கும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அண்ணா பரவாயில்ல, ரொம்ப நல்ல ரேட்டுக்கு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் கொடுத்ததுல இவர் பரவாயில்ல, ஓரளவு ரேட் நல்லா அனுசரித்து கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம வீட்லேயே வந்து வாங்கிக்கிறாங்க, அங்கேயே இருந்தால் நம்ம கொண்டு போகணும். 400 ரூபாய்க்கு போச்சு. இந்த இவங்க அப்பா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸில் கொண்டு வர அந்த அட்டை, வேஸ்டேஜ் அட்டை, இந்த பிளாஸ்டிக் ஜாமான் இதெல்லாம் போட்டோம், பழைய நோட் புக்கு இதெல்லாம் போட்டோம், 400 ரூபாய்க்கு போச்சு. நான் அடுத்த டைம் இந்த டைம் ஃபோன் நம்பர் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அண்ணா கொடுத்துட்டு போனார் பில்லில். எங்கள் அம்மா எங்கே வச்சுட்டு போனாங்கன்னு தெரில, வேலைக்கு போயிட்டாங்க. ஃபோன் நம்பர் காணோம், நானும் தேடி பார்த்தா காணோம். அம்மா வந்தானா அடுத்த டைம் வந்து நான் கண்டிப்பாக ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் கொடுக்கலாமா வேண்டாமான்னு வேறு தெரில, அவர்கிட்ட கேட்டு தான் கொடுக்கணும்.
ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 400 ரூபா எங்களுக்கு கிடச்சிச்சு பழைய வேஸ்டேஜ் போட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஊர் சைடு வரவங்ககிட்ட அனுசரித்து விசாரித்து நல்ல முறையில் கொடுங்க. அவங்களுக்கும் ஒரு பயனாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்படி தான் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய்.